இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அதாவது நான் வந்து ஸ்டார் நெக் வெட்டி வச்சுருக்கேன். பா நெக்கு இந்த மாதிரி ரவுண்ட் கழுத்து இதெல்லாம் போட்டிருக்கேன். இந்த ஸ்டார் வந்து கிராஸ் பீஸ் போட்டு எப்படி ஸ்டார் நெக் வந்து நல்லா நீட்டாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நான் இது வந்து நான் கட்டிங் வீடியோ போடலை, இது ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் ஸ்டார் நெக் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகுது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதை வந்து அளவு போட்டு தைச்சிக்கிறங்க. வச்சு திருப்புறதுனாலும் திருப்பலாம், இல்லை பீஸ் போட்டு நீங்கள் வந்து கரை இருந்ததுன்னா மடக்கி அடித்தாலும் அடிக்கலாம். இப்போ நான் வந்து வச்சு திருப்ப போகிறேன். கரெக்டாக நேர் பார்த்துக்கிறோங்க. நல்லா நெகத்தில் வந்து இப்படி நீவி விட்டுருங்க. இதில் வந்து தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம இடுப்பு மடக்கி அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்டையாக தேவை அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தையல் போட்டுக்கிறோங்க. அதில் உங்களுக்கு பின்னாடி வந்து நம்ம துணி போட்டு திருப்பின மாதிரி வந்துடும். கரெக்டாக ஊசி அந்தந்த ஸ்டாருக்கு நேராக இறக்கிக்கிறங்க நம்ம கட் பண்ணியிருக்கிறதுல. இப்போ அளவு பார்த்துட்டு கரெக்டாக உங்களுக்கு ப்ளவுஸோட அளவு பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ வருது அப்படின்னு அந்த அளவு பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக அதில் வந்து டாட் பிடிச்சிருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து அப்படியே கரைச்சி விட்டுறலாம். கரெக்டாக திருப்பி போட்டுக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஓட்டிடாமல் இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தைங்க. அப்போ தான் கரெக்டாக துணி மாறாமல் இருக்கும்.
துணி வந்து கரெக்டாக உள்ளே வந்து சுருக்கம் வந்துடாமல் ஓட்டுங்க. துணி தூக்கி இருந்ததுன்னா பிரித்து விட்டு அதை கரெக்டாக அந்த இதை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓட்டுங்க. இப்போ இதில் வந்து பூ கரை இந்த பக்கம் இருக்குது. அதாவது பூ வந்து நமக்கு நேர் வரணும்னா இந்த பக்கம் தான் தைக்கணும். அதை வந்து நீங்கள் தைக்கும்போது பார்த்துக்கிறங்க. கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு உள்ளார மடக்கிடுங்க. இந்த ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வந்து பூ வந்து கரெக்டாக எந்த பக்கம் இருக்கோ அதை கரெக்டாக பார்த்து மேல் நோக்கி போகிற மாதிரி வச்சு அதை துணியை தைங்க கரெக்டாக அதில் பார்த்துட்டு. இப்போ எம்மிங் போகிற அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. ரொம்ப பட்டையாக இல்லாமல் ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக அப்படி நகத்தில் நீவி விட்ருங்க. லைனிங் பீஸை உள்ளே வச்சு மெயின் பீஸை வச்சு மேலே வச்சு அடிச்சிருங்க. ரெண்டு கையும் ஒரே அளவுக்கு. இப்போ தையல் வந்து பெரிய தையல் வச்சுருக்கிறது வந்து சின்ன தையலை மாற்றிக்கிறங்க. இப்போ சுற்றி எல்லாத்தையும் வந்து கரைச்சி எடுத்துடலாம். இப்போ சுற்றி எல்லாமே கரைச்சாச்சு. இப்போ டாட் பிடிச்சிட்டு நான் பட்டி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். கரெக்டாக மடக்கிக்கிறங்க. அளவு பார்த்துட்டு ப்ளவுஸ் அளவு பார்த்துக்கிறங்க. இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கப் சைஸ் சூப்பராக வந்துடும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கரெக்டாக அந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கிறோங்க.
இப்போ இதில் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. பட்டி எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத அளவு பார்த்துக்கிட்டு கரெக்டாக நீங்கள் வந்து இப்போ எனக்கு வந்து அளவு தெரியும், நீங்கள் இதை போட்டு இந்த அளவுக்கு வந்து அளவு பார்த்துக்கிறங்க. இந்த பக்கம் மாத்திரம் பார்த்துக்கிறங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து இந்த ரெண்டு ஏற்ற இறக்கம் பார்த்துட்டு இந்த இறக்கம் இந்த அளவு வந்து டேப்பை வச்சு நீங்கள் அளவு எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிக்கிறங்க பட்டியை. இப்போ நான் அதை வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க பீஸ் அது மேலே போட்டு அடிச்சிடலாம். 3 துணியாக போட்டுக்கிறோங்க, அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கரெக்டாக அப்படி வந்து நீவி விட்டுருங்க. விரலை வச்சு தேய்ச்சிட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. மெயின் பீஸ் தான் வெளியில் தெரியணும். அழுத்தி அப்படியே கரெக்டாக விரலை வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா நீட்டாக நின்றுக்கும் அது. கரெக்டாக ரெண்டு பட்டியும் ஒரு அளவாக போட்டுக்கிறோங்க. இப்போ நீங்கள் போட்டு பார்த்துக்கிட்டு அளவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுக்கிறோங்க. அளவு பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி தைக்கிறதுக்கு போட்டு அரை இன்ச்சு தையலுக்கு உள்ளே வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள். அந்த மாதிரி இந்த பக்கம் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அதாவது கொக்கி பக்கம் இந்த பக்கம் மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. தையலோட கணக்கு பண்ணி அளவு கரெக்டாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதில் அப்படியே தைச்சிருங்க. கரெக்டாக இந்த ஷார்ப்பாக இருக்கிறத கொஞ்சம் வெளியில் விட்டுருங்க, இல்லைன்னா ஏற்ற இறக்கம் வந்துடும். இப்போ போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி அளவு வந்து கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு கப் சைஸ்லேயும் எந்த ஏற்ற இறக்கமும் வராது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ரெண்டு அளவையும் ஒரு இதாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படின்னு. அளவு கரெக்டாக இருந்ததுன்னா ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு தையலுக்கு விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டு அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். பட்டி அளவு எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஆல்ட்ரேஷனும் வராது. சைடு பிடிக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை மாத்திரம் லைட்டாக இங்கே கொஞ்சோண்டு கரைச்சி விட்ற மாதிரி இருந்ததுன்னா கரைச்சி விடுங்க. அளவு பார்த்துட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டுடலாம். இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டாச்சு. ஓவர்லாக் போட்டதை வந்து கீழே திருப்பிக்கிறோங்க. துணியை வந்து கீழே திருப்பிட்டு அதில் அப்படியே படிமான தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி கரெக்டாக திருப்பிக்கிறோங்க. இப்போ கொக்கி பெட்டி வீப்பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கழுத்து பீஸ் அடிச்சிடலாம். இது வந்து கொக்கி பக்கம் லென்த்து பார்த்துக்கோங்க. ரெண்டு பீஸாக இருக்கிற அளவு வந்து ஒரு 1/4 இன்ச்சு கரெக்டாக மடக்கிக்கிறங்க. கரெக்டாக அளவு பார்த்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அந்த தையல் வந்து இந்த பக்கம் வந்துடணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லைனிங் பீஸ் தெரியக்கூடாது. இந்த மாதிரி வந்துடணும். உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இந்த பச்சை கலர் வந்து இந்த பக்கத்தில் தெரியாத லெவலுக்கு அடிங்க. முடிஞ்ச லெவலுக்கு வந்து மெயின் பீஸ்லேயே வந்து வி பெட்டி போட்டுருங்க. ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறங்க. மெயின் பீஸில் துணி நிறைய இருந்ததுன்னா. நீங்கள் சிங்கிள் பீஸாகவும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டாகவும் மடித்து போட்டுக்கலாம். நீங்கள் சிங்கிள் பீஸாக போட்டுட்டு இப்போ கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுக்கிறங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்குது துணி. இதையும் மடக்கி ஒரு பரிமாண தையல் போட்டுருங்க. உங்களுக்கு அகலம் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ கரெக்டாக வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம போட்டிருக்க தையலில் அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. கீழே நம்ம 1/4 இன்ச்சு ஏற்கனவே மடிச்சிருக்கோம், அதை அப்படியே மடித்து உள்ளே விட்டுருங்க.
அந்த இடத்துல அப்படியே கரெக்டாக டேக் அடிச்சுட்டு இந்த ஏற்ற இறக்கம் வந்து இதில் வந்து பார்த்துருங்க எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு. இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வந்து குறைஞ்சிரும். இப்போ உங்களுக்கு வந்து வி பட்டியும் கொக்கி பட்டியும் கரெக்டாக நீட்டாக வந்துருச்சு. நான் உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து காமிக்கிறேன். இந்த ஸ்டார் நெக்குக்கு எப்படி கிராஸ் பீஸ் அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். ரவுண்டு கழுத்துக்கு போடுற மாதிரி போடாமல் கரெக்டாக இது வந்து பா கழுத்து ஸ்டார் கழுத்துக்கு ரவுண்டு கழுத்துக்கும் அதே மாதிரி போடலாம். இப்போ நான் எந்த அளவு தேவை அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். அதில் நேர் பீஸ் போடாதீங்க, கிராஸ் பீஸே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. முக்கால் இல்லைன்னா ஒரு இன்ச்சு. புதுசாக கட் பண்ணுறவங்களா இருந்தால் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க ஒரே மாதிரி. இப்போ நமக்கு இந்த ரெண்டு பீஸுமே போதும். லைட்டாக கிராஸாக வச்சுக்கிட்டு இதை வந்து ஜாயின் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோங்க. அதை உங்களுக்கு அளவு தெரியலன்னா நீங்கள் ப்ளவுஸில் வந்து அளவு வச்சு பார்த்துக்கிறங்க. தைச்சிக்கிட்டே இருக்கவங்களுக்கு தான் அளவு வந்து கரெக்டாக தெரியும். இப்போ இதை வந்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு வந்து மடக்கிருங்க ஒரே மாதிரி. ஜாயின் போட்ட பக்கம் வந்து உள்ளே போயிடணும். இப்போ அடித்த பீஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. அதாவது இப்போ வந்து நம்ம 1/4 இன்ச்சு மடக்கி இருக்கிறது வந்து உள்ளே போயிடணும். இந்த பக்கத்தில் இந்த பக்கம் பிசுறு இருக்குது. இப்போ இதை வந்து 1/4 இன்ச்சு கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. முன்னாடி கொக்கி பக்கம் வச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஒரு ஃப்ளீட் வந்து சின்னதாக குட்டியாக வந்து அந்த ரவுண்டு நல்லா திரும்புறதுக்காண்டி ஒரு ஃப்ளீட் ஒன்று பிடிச்சி விடுங்க. உங்களுக்கு எத்தனை தேவையோ பிடிச்சி விட்டுக்கலாம். முன்னாடி நீங்கள் தையலுக்கு எவ்வளோ வெட்டியிருக்கீங்களோ அகலம் அந்த அகலத்துக்கு அப்படியே அடிச்சுட்டு வந்துடுங்க கழுத்து பீஸு. இப்போ நீங்கள் ஸ்டார் எங்கெங்கே இருக்கோ கரெக்டாக நான் இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கிறோங்க.
எங்கெங்கே ஸ்டார் வச்சு தச்சு திருப்பி இருக்கீங்களோ கரெக்டாக அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி விரலை வச்சு கரெக்டாக அந்த மடிச்சுக்கிறங்க. அந்த இடத்த வந்து ஊசியை வந்து கரெக்டாக அந்த இடத்துல இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. இப்போ சென்ட்ரு ஸ்டாருக்கு கரெக்டாக அப்படியே கொண்டு விட்டுவாங்க. அதை வந்து ஊசியை திருப்பிட்டு அதே மாதிரி சென்டரில் இருக்கிற இடத்த வந்து கரெக்டாக அதே மாதிரி மடிச்சுக்கிறோங்க. ஊசியை கரெக்டாக அந்த மடிச்சிருக்க இடத்துல கொண்டு வந்து ஊசியை இறக்கி திருப்புங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஸ்டார் எங்கே மடக்கியிருக்கீங்களோ அங்கே வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. ஃப்ளீட்டை வந்து ஊசியை வந்து கரெக்டாக அதுக்கு நேராக வச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நேராக திருப்பிடுங்க. முன்னாடி வந்து ஒரு 2-3 ஃப்ளீட் வந்து பிடிச்சி விடுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அளவு வந்து அந்த சேஃப் அழகாக இருக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி பிடிச்சி விட்ருங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு நம்ம ஃப்ரண்ட்டில் எப்படி அங்கே முன்னாடி ஆரம்பத்தில் மடித்தோமோ அதே அளவுக்கு மடிச்சு விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த சேஃப் வந்து உள்ளே போயிருந்தது வந்து ஆனால் அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. முன்னாடி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா கரெக்டாக அந்த அளவு வந்து கரைச்சி விட்ருங்க. நல்லா பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிடுங்க. அப்போ வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. வளைவு இல்லாமல் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ இந்த பின்னாடி பாருங்கள், கரெக்டாக அந்த நேர் நேராக இருக்க ஸ்டாருக்கு வந்து நீங்கள் எங்கெங்கே மடிச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணுங்கள். தையலை கட் பண்ணிடாமல் கட் பண்ணுங்கள். இப்போ வந்து கரெக்டாக இந்த தையல் வந்து இப்படியே திருப்பிடுங்க. திருப்பினீங்கன்னா வெளியில் வந்து தெரியக்கூடாது லைனிங் பீஸு. இப்போ இதில் கரெக்டாக நீங்கள் ஒட்டில் தையல் போட்டு திருப்புறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சென்டரில் போட்டால் இல்லை ஃபஸ்ட்டு தையல் இந்த ஓரம் போட்டாலும் சரி, உங்களுக்கு எது வந்து கைக்கு சௌரியமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் முதல்ல வந்து தையல் போட்டுருங்க. நம்ம கட் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக வந்து திரும்பும். நீட்டாக வரும் உங்களுக்கு வந்து இந்த நெக்கு வந்து ஃபினிஷிங் வந்து. நீங்கள் எங்கெங்கே ஸ்டாருக்கு வந்து திருப்பி இருக்கீங்களோ அங்கே கொண்டு வந்து ஊசி இறக்கிருங்க.
இப்போ நான் கரெக்டாக ஸ்டார் அங்கங்கே வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கரெக்டாக அந்த ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. அப்போ கரெக்ட் இந்த சேஃப் வந்து உங்களுக்கு நீ பார்க்குறதுக்கு அழகாக வந்துடும். ரெண்டாவது தையலுமே கரெக்டாக அந்த ஸ்டாருக்கு நேராக கொண்டு வந்து ஊசியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. இப்போ உங்களுக்கு தையல் போட்டோன்னா எவ்வளோ நீட்டாக ஸ்டார் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும் பாருங்கள். போடும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஃப்ரண்ட்டும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கழுத்து ஒரு பொட்டு கூட இதில் வந்து சுருக்கமே வராது. நீங்கள் கிராஸ் பீஸ் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் போட்டு இது பண்ணிங்கன்னா. இப்போ நீங்கள் ஸ்டார் நெக்லேயே உள்ளே பீஸ் போட்டும் வச்சு திருப்பலாம். ஆனால் அந்த ஷோல்டர் வந்து நீட்டாக வராது, ஏற்ற இறக்கம் வரும். அது தனியாக பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து நான் என் வீடியோ போட்டிருக்கேன். நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அதை பிசுறு தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது பட்டியும் ஷோல்டரும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது மாத்திரம்தான் அதில் வேலை. அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படியே பார்த்துட்டு இப்போ நெக் அடித்து திருப்பியாச்சு. எப்படி ஸ்டார் நெக் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. இப்போ இதை விட ஈஸியாக என்ன வீடியோ போடலாம் அப்படிங்க நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.